கண்டவரை கலக வைக்க கலிகநாடு சிங்கமென சீர்வான சீரனுக்கு செங்கோட்டை தென்னகத்து மக்கள் தந்த தெய்வீக திருநாடு அரிசி நன்னவி நமது நாடு தேடு மனமே தேடு வாடிட்ட குடும்பங்களை தேடு பாடு கவிஞர் என்ற பாடு ஆண்டவன் உலகத்தை படைத்தான். அளவிட முடியாத ஆட்களாகி வைத்தான். மக்கள் மக்களாக மாறக்கூடாது என்று அரசாட்சி படைத்தான். கடலுக்கு கிடைக்காமல் உடலுக்கு உயிர்க்காமல் நாட்டுக்கு படைக்காமல் நான் இந்த பாதாள கோட்டை மந்திரவாதி வீரபத்திரன் என பேர் கொண்டு வந்து வரேன்.
ஏய், போடாவு மூஞ்சில ஏன் கையா வைக்க? போடாவு மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கட்ட தலையில பூ. அது யாரா? ஏய், உமா சொன்னாய் வந்த பையா. போடா உமா பைபாஸ் பண்ற பையா. ஏய், போடாவு மூஞ்சில ஏன் கையா வைக்க? போடாவு மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கட்ட தலையில பூ. ஒத்தா டாபுரே. ஒத்தா நீ நாள் வந்து சாப்பிடறதுக்கானா தேவடா பையன் ஆச்சா தானே நீ சாவ போற. உம்மால எங்க தான் அடிச்சுக்கிறியா? ஆண்டவன் எஞ்சியா பேர் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான் பாருமா. நல்லா சென குரங்கு சூத்தாடுங்குது பாரு இந்த மூஞ்சி. தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் நீ வெளி காமிச்சிட்டு வந்துடுறா பாய். உன் மூஞ்சி பார்த்தா ஜூத்து வாயெல்லாம் பத்தி எடுத்துடா. என்ன பருட்டா?
வடங்க வாடா.
என்னங்க என்னங்க நான் என்ன பாட்டு பாடுன்னு உனக்கு புரியலையா?
என்ன பாட்டு பாடின? புரியல.
ஐயோ பொறுமையா பாடுற கேளாச்சுமா.
பாடு.
போடாவு மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கட்ட தலையில பூ. மல்லி பூ வைக்கன்னு சொல்லுவோம்னா சிரிக்காரா சேதுபதி வாயா. சரி விடுங்க, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
இல்ல.
வேற பாட்டு பாடுற கேளு.
சவுதா எப்படியா இப்போ எப்படி?
இதுதான் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்க. இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்க இதுதான். எப்படி தெரியுமா? அப்பத்தை பார்த்தேன் அப்பத்தி கேக்கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கேக்கே அப்பாத்தியே அப்பாத்தி பேத்தி உம்மால ஓ
என்னடா பாட்டது?
மொத்த இன்னாதி இப்ப என்ன அடிச்சு வாயில போட்டுக்கிறான்.
என்ன பாட்டது?
ராமாபுர காடு, ஆரணி ரோடு.
ராமாபுரம் காடு, ஆரணி ரோடு.
இனிமேட்டுக்கு சொல்ற சத்தியமே போட்டு போட்டு சரியான பொட்டை போடு. உம்மால இப்பதான் உம்மால ஏய் மொத்த சிங்கிள் சொரியா உம்மால மூஞ்சில புறா விட்டுருவேன். நான் எப்பேற்பட்ட பொட்டை ரவுடின்னு தெரியுமா?
பொட்டையா?
ஆமா, எப்பேற்பட்ட பொட்டை ரவுடி தெரியுமா?
நீ பொட்ட ரவுடியா? நீ பொட்ட ரவுடியா?
ஆமா. என்ன? ஆ, ராணி பேட்டை ரவுடி.
பேட்ட ரவுடியா?
ஆமாங்க.
ஏ வாங்க.
என்னங்க?
ஏண்டா எனக்கு முன்புதான் காத்திருக்கணும் நீ ஏன்டா இவ்வளவு தாமதமா வர்ற?
ஓ ஆ, ஐயோ அந்த கதையை கேக்குற ஐயா.
ஆ
நான் சாப்பாடு சாப்பிட்டு வந்துனே இருந்தேன் ஐயா.
சரி.
சாப்பாடு சாப்பிட்டு வர வழியில ஒரு மத்த வீடு இருக்குது ஐயா.
ஆ சரி.
அந்த வீட்டாண்ட ஒரு தெரு நாய் கட்டி போட்டுக்கிறாங்க.
ஆ
தெரு நாய் கட்டி போட்டுக்கிறாங்க.
ஆ
அது போறவங்க வரவங்க எல்லாரையும் பார்த்து கொலிச்சுனா இருக்குதுங்க.
ஆ ஆ.
ஐயோ நான் போன மாதிரி அந்த நேரத்துல நானும் அந்த நாயை என்ன மாட்டிக்கினேன்.
எப்படி
அதுவும் என்னை பார்த்து கொலிக்குது, நானும் அதை பார்த்து கொலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நீ கொலைய ஆரம்பிச்சிட்ட?
ஆமா, எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைன்னா, உன் வயிற்றுல ஒரே ஒரு சங்கிலி தான் கட்டி வச்சுக்கிறாங்க, உனக்கே அந்த அளவுக்கு கோய்ப்புன்னா எங்க எஜமா உடம்பு ஃபுல்லா நாய் சங்கிலி கட்டின்னு வந்துக்கிறாரு, அவருக்கு எவ்வளவு கோய்ப்பு.
என்னடா சண்டை? கொழுப்புன்னா அப்போ நான் நாய்
ஜூ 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 zoo zoo. நீ பொட்டை நாய்னா கடை நாய்.
நாயா நானு பைத்தியக்கார முண்டம்.
சரி விடுங்க, நான் மட்டும் இல்ல, என் மச்சான் ஒருத்தங்கிறான் பாரு.
ஏ
ஏய்
டொலாக்கு டாக்கு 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 பத்திரி பப்பாக்கு டோலு பத்திரி அம்மா பத்திரி உமா பத்திரி குமுக்கு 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 பத்திரி டொலாக்கு டாக்கு பத்திரி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டொலாக்கு டிக்கு தாரு கணத்தம்மா நண்பனுக்கா ஹாட்டி பாரு. பத்திக்கெல்லாம் மாலா நான் வாங்கி தரேன் கோலா. பத்திக்கெல்லாம் மாலா நான் வாங்கி தரேன் கோலா. ஊரு வந்து போகலாம், நம்ம ரோட்டை போட மாட்டோம். ஊரு வந்து போடலாம், நம்ம ஒன்னா சேர்ந்து போடலாம். டாக்கு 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 டோலாக்கு டாக்கு டாக்கு
டோலாக்கு டோலாக்கு டாப்பு மிருதிங்க பொட்டி.
ரபா டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு டோலு. உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க சித்தாத்தா டோலு, உங்க பெரியத்தா டோலு, உங்க ஓயா தொங்கி போன டோலு, அதுல அடிக்க முடியாது. டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு டோலு மையா டோலு. பத்தினி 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 பத்தினி, எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க சித்தாத்தா பத்தினி, எங்க பெரியத்தா பத்தினி, எங்க ஆயாத்தா ஊர்ல பெரிய பத்தினி. டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு வாயிலையா.
உன்னை ஆடுறா.
உன்னை அடிச்சு வாயில போட்டுக்கிடா, உன்னை அடிச்சு வாயில போட்டுக்கிடா.
இவருக்கு ஒரு ரெண்டு போடு.
அம்மா எந்த பச்சிக்கிறான் பாரு. அம்மா அறுத்து பண்ண ஏன் ஊருக்கு ஆகும் பொழுது. ஆமா எஜமா நீ வயிற்றுக்கு என்ன தான் தோன்றா?
டேய் பீ சொல்றாடா, வேறவன் பீஸா சாப்பிடுறான்னு சொல்றான்.
ஐயோ இது எப்ப பீஸா சாப்பிடுறாரு. ஐயோ அம்மா இந்த ஊருக்கு ஊர் பெரிய மனுஷங்க ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. ஏன்பா ஆட்டுக்காருக்கு தான் சமைச்சுக்குது, ஆட்டுக்காரு கூச்சப்படா சாப்பிடுவோம் சொல்றதுக்கு தான் இருக்கட்டும். இவன் பெரிய மனுஷனா இல்ல பழகா பையனா? நீங்க வைக்கிறது வைங்க விட்டு ஏன்பா நீங்க வைக்கிறவங்க கூச்சப்படாது வைங்கப்பான்னு சொல்றான். சோறு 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 சோறுன்னு அலையிறான். ஏன் எதுவுமே இந்த பைப்ப சத்தியமாங்க இன்னைக்கு நடந்த காமெடி. ஐயா நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க இவர் பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிட்டோம். இவர் சாப்பாடு போட்டுனே வராங்க. அந்நேரத்தான் இவர் தண்ணி குடிக்கல, அசு மேல தூக்கிறாரு. தூக்கி நின்னாவது சோறு நிறைய வச்சு போறாங்க. நாங்களாம் பக்கத்துல இருக்கிறோம் சீன் போடுவார். ஏம்மா இன்னத்துக்கு தான் இவ்வளோ சோறு வைக்கிறீங்க, நான் துணுவே மாட்டேன் அப்படியே சீன் போடுவாரு. அப்படியே அந்த பக்கத்துல கறி குழம்பு ஊத்துறாங்க பாரு. அந்நேரத்தான் பின்னாடி எங்கன்னா திரும்பி பேசின்னு இருப்பாரு. ஐயோ ஐயோ கோயம்பு தோளம்பாயி போச்சியா, பரவாயில்ல நீ கொஞ்சம் சோறு ஏத்தா நான் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்டா பொட்டை இது மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி துண்ணுவா?
ஆறு போட்ட
அப்ப அது கூட இல்ல, லாஸ்டா ரசம் ஏத்தாந்து ஊத்துனாங்க. ரசம் ஊத்துன உடனே இந்த அண்டை வெட்டுற மாதிரி வெட்டினான். விட்டு அந்த ஏர்ல தண்ணி விடுற மாதிரியே விட்டாங்க. அவனும் மண்ணு மறிக்கிற மாதிரியே கலர்னா வாயில வச்ச மாதிரியே உப்பு கம்மியாகுது போலுக்குது. அந்த அக்கா கிட்ட கேட்டாங்க. அந்த அக்கா போய் உள்ள போயிட்டு சால்ட் எடுத்துன்னு வர வரைக்கும் இவன் தாங்கல.
அப்படி சொல்லாத.
நான் என்ன அடிக்குது இல்ல, அந்த அக்கா சால்ட் எடுத்துன்னு வர வரைக்கும் இவன் தாலி இறக்க கொஞ்ச நேரம் கவனம் இருக்க மாட்டான். ஏன்டா அப்படி பரபரப்ப? அவங்க போய் சால்ட் எடுத்துன்னு வர வரைக்கும் சின்ன மேல ஒரு கப்பு கிணத்துல கோலமா வச்சிருந்தாங்க போலுக்குது. அந்த கோலமாவை புடியா மாறி அந்த பையில போட்டு கலக்கிட்டான். கலக்கிட்டு அப்படியே ஊத்தி அடிக்கிறான். வெறும் நர நர நரந்து. ஏமா என்ன ரசம் வர நர நர நரந்தியா? அட பாய் நான் ஒன்னும் சால்ட்டே தரடா, அது கோலமாவோடன்றாங்க. அட கோலமாவு.
அருவி சரி போகட்டும்.
ஓ ஆ
மக்களின் மத்தியில் சூட்சமான கொண்டு வந்தது.
ஆமாங்க.
எவ்வளவு அறத்திலே எதிர்ப்பவன் அனுப்புகள் கால்படு ஓட்டை எவ்வளவு தாண்டி விட்டான் இந்நாட்டு மன்னன் என்று நாட்டாளத்திற்கு அறுபடை கண்ணனாக இருந்தால் சரி,
சால்ட்டை.
சரி
இனி தெருவே தலைவர் தெரியாது.
ஆமாங்க. ஓ
அருவி இப்ப நீங்கள் என்ன செய்வது தெரியுமா?
என்ன?
என்னுடைய ஆசை காதலியை நந்தினியை சீக்கிரமா சுற்றுவாங்க.
புறப்பட்டு போகலாம்.